பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் முதல் கணக்கு பார்க்குறோம். பின்வரும் அணிகளுக்கு சிற்றணி கோவையை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. ஐந்து சப்டிவிஷன்ஸ் இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. சிற்றணி கோவை முறையில் அணியின் தரத்தை கணக்கிடணும் அப்படின்னா அதற்கு உண்டான நிபந்தனையை முதல்ல எழுதுவோம். ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது அணியின் தரத்தை குறிப்பிடும். அந்த ரோ ஆஃப் ஏ அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா less than or equal to minimum of M comma N. M மற்றும் என் அப்படிங்கிறது அணியின் நிறையும் நிரலும் குறிப்பிடும். எம் ஆனது அணியின் நிறை, என் என்பது அணியின் நிரல். அப்போ நிறை மற்றும் நிரலில் எந்த ஒன்று நமக்கு குறைவான மதிப்பு இருக்குதோ அந்த எண் தான் நமக்கு தரமாக வரும், அல்லது அந்த எண்ணை விட குறைவான மதிப்புகள் தான் அணியின் தரமாக இருக்கும். கொடுக்கப்பட்டுள்ள அணியானது சதுர அணியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நிரலும் நிறையும் வேற வேற மாதிரி கூட இருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்புகள் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று ரெண்டு. ஏன்னு எடுத்துக்கிறோம் அணியை. இரண்டு மைனஸ் நான்கு மைனஸ் ஒன்று இரண்டு என்க. அணியின் வரிசையை எழுதிக்கிறோம். அணியின் வரிசை, கொடுக்கப்பட்டுள்ள அணியின் வரிசை இரண்டு பெரு இரண்டு பை இரண்டு. ரோ ஆஃப் ஏ எழுதுறோம். அணியின் வரிசை எப்படி இருக்கலாம்னா கொடுக்கப்பட்டுள்ள அணியானது ஒரு சதுர அணி, இரண்டு வரிசையுடைய ஒரு சதுர அணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இரண்டு கமா இரண்டு, ரோ ஆஃப் ஏ இரண்டு கமா இரண்டுன்னு எழுதலாம். Row of A less than or equal to minimum of M N ரெண்டுமே இரண்டுன்னு இருக்குது, இரண்டு கமா இரண்டு. அப்போ மதிப்பு என்ன வரலாம்? நமக்கு இரண்டு வரலாம், அல்லது இரண்டை விட குறைவான மதிப்புகள் வரலாம். ஸோ அணியின் தரம் இந்த இடத்துல என்னென்ன மதிப்புகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்னா இரண்டு, ஒன்று, ஜீரோ. இந்த மூன்று மதிப்புகளில் ஏதாவது ஒரு மதிப்பு அணியின் தரமாக வரலாம். கொடுக்கப்பட்டுள்ள அணியில இருந்து சதுர அணி எடுத்துக்கிறோம். இது ஒரு சதுர அணியாக இருக்கிறதுனால அந்த சதுர அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். இரண்டு மைனஸ் நான்கு மைனஸ் ஒன்று இரண்டு. கொடுக்கப்பட்டுள்ள அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். இரண்டு பெருக்கல் இரண்டு நாலு, மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் நாலு ப்ளஸ் நாலுன்னு வருது, மைனஸ் நாலுன்னு கொடுப்போம். Equal to zero. நமக்கு தரம் காண்பதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா, எந்த வரிசையுடைய சதுர அணியின் அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று இருக்குதோ அந்த மதிப்பு தான் நமக்கு அணியின் தரமாகும்.
எடுத்துக்கொண்ட சதுர அணியின் மதிப்பானது பூஜ்ஜியம் வந்ததுன்னா அப்போ அந்த மதிப்பானது நமக்கு அணியின் தரம் ஆகாது. அப்போ அதுக்கு அடுத்த சதுர அணியை நம்ம கொடுக்கப்பட்டுள்ள அணியில இருந்து எடுத்துக்கிட்டு அதனுடைய அணிக்கோவை மதிப்பு நம்ம செக் பண்ணணும். இப்போ இங்கே ரெண்டு பெருக்கல் ரெண்டு ரெண்டு பை ரெண்டு வரிசையுடைய சதுர அணியின் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால இது அணியின் தரமானது இரண்டு அல்ல. அப்போ என்னன்னு எழுதிடலாம், row of A not equal to two அப்படின்னு கொடுத்துடலாம். இப்போ இது அடுத்த சதுர அணி எடுக்கிறோம். அடுத்த சதுர அணி ரெண்டு பை ரெண்டுலேருந்து குறைச்சிட்டு வரப்போ ஒன்று பை ஒன்றுன்னு எடுக்கலாம். ஒன்று பை ஒன்றுங்கிறப்ப இரண்டின் சிற்றணி கோவை மதிப்பு ஒன்று பை ஒன்று அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு மதிப்பாக எடுத்துகிட்டு வரோம். அதனுடைய சிற்றணி கோவை மதிப்பு எழுதுகிறோம். ஏதாவது ஒரு சிற்றணி கோவை மதிப்பாவது நமக்கு not equal to ஜீரோவாக இருந்தது அப்படின்னா அணியின் தரமானது ஒன்றுன்னு சொல்லிடலாம். இப்போ முதல் உறுப்பு எடுத்துக்கிறோம். முதல் உறுப்பு ஒன்று, முதல் உறுப்பு இரண்டு. முதல் உறுப்பு இரண்டின் சிற்றணி கோவைனா இரண்டு இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது நமக்கு இரண்டு மட்டும்தான். அப்போ இந்த இரண்டுங்கிறது ஒன்று பை ஒன்று வரிசையுடைய ஒரு அணிக்கோவை. அப்போ அதனுடைய அணிக்கோவை எப்படி எழுதலாம்? அணிக்கோவை determinant of A equal to ரெண்டு தான், not equal to ஜீரோவாக இருக்குது. இது ஒன்று பை ஒன்று நம்ம எடுத்திருக்கிறோம். ஒன்று பை ஒன்று எடுத்திருக்கிறோம். இதனுடைய மதிப்பு not equal to ஜீரோவாக இருக்கிறதுனால therefore row of A equal to ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள அணியின் தரமானது ஒன்று. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அணியை இதே போல் ஏதாவது ஒரு கேபிட்டல் லெட்டர் ஏஓ பிஓ கொடுத்துக்கலாம். இங்கே ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று மூன்று, நாலு மைனஸ் ஏழு, மூணு மைனஸ் நாலு என்க. இந்த அணியின் வரிசை எழுதிடலாம். கொடுக்கப்பட்டுள்ள அணியின் வரிசை மூன்று நிறைகள் இரண்டு நிரல்கள். அப்போ மூணு பெரு மூணு பை இரண்டு. இதனுடைய தரம் எப்படி இருக்கலாம்? Row of A less than or equal to minimum of நிறைகள் மூன்று நிரல்கள் இரண்டு. இதில் குறைந்தபட்ச மதிப்பு என்ன? மூன்று இரண்டில் இரண்டு தான் குறைந்தபட்ச மதிப்பு. ஸோ அணியின் தரம் என்னென்ன வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு? அணியின் தரமானது இரண்டு வரலாம், ஒன்று வரலாம் அல்லது ஜீரோ வரலாம். இந்த மூன்று மதிப்புகளில் ஏதாவது ஒன்று வரலாம். அப்போ இரண்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணுறோம். மூணு பை ரெண்டில் இருந்து இரண்டு பை ரெண்டுங்கிற சதுர அணி எடுக்கிறோம். அப்போ இரண்டு பை ரெண்டுன்னா எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அத்தனை பாசிபிலிட்டிஸையும் நாம் செக் பண்ணணும். முதல்ல எடுக்கக்கூடிய இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணினா ஆர் சி ஒன் ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் எடுத்துக்கிறோம். ஆர் ஒன் மற்றும் ஆர் டூ எடுக்கிறோம். ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மதிப்புகள் என்ன? மைனஸ் ஒன்று மூன்று, ஆர் டூவில் நாலு மைனஸ் ஏழு.
இதனுடைய அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஏழு ப்ளஸ் ஏழு, நாலு பெருக்கல் மூணு பன்னிரெண்டு, ப்ளஸ் பன்னிரெண்டுக்கு மைனஸ் பன்னிரெண்டு கொடுப்போம். மதிப்பு மைனஸ் ஐந்து. மைனஸ் ஐந்துங்கிறது not equal to zero. இப்போ இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணிக்கோவையின் மதிப்பு not equal to ஜீரோவாக இருக்கிறதுனால அணியின் தரமானது இரண்டுன்னு சொல்லிடலாம். ஒருவேளை இந்த ஆர் ஒன் ஆர் டூவோட அணிக்கோவை மதிப்பு ஜீரோன்னு கிடைச்சதுன்னா ஆர் டூ ஆர் த்ரீ எடுக்கலாம், அல்லது ஆர் ஒன் ஆர் த்ரீ எடுக்கலாம். இது போல் அனைத்து பாசிபிலிட்டிஸுமே எடுத்து நாம் அணியின் தரத்தை கொடுக்கலாம். Therefore row of A equal to இரண்டு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷன்லையும் கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூன்று மைனஸ் ஆறு மைனஸ் மூணு ஒன்று என்க. அணியின் வரிசை எடுத்து எழுதிடலாம். அணியின் வரிசை இரண்டு நிறைகளும் நான்கு நிரல்களும் இருக்கு. இரண்டு பை நான்கு அணியின் வரிசை. ரோ ஆஃப் ஏ எப்படி இருக்கலாம்? அணியின் வரிசையானது எந்த மாதிரி? அணியின் தரமானது less than or equal to minimum of நிறை இரண்டு நிரல்கள் நாலு. இதில் குறைந்தபட்ச மதிப்பு மினிமம் வேல்யூ என்ன? இரண்டு. ஸோ அணியின் தரம் என்னென்ன மதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு? இரண்டு, ஒன்று, ஜீரோ. இந்த மூன்று மதிப்புகளில் ஏதோ ஒன்று வரலாம். இப்போ கொடுக்கப்பட்டுள்ள அணியில இருந்து சதுர அணியை எடுத்துக்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள அணியிலிருந்து சதுர அணியை எடுக்கிறோம். முதல் சதுர அணி அதாவது சி ஒன் சி டூ எடுத்துக்கிறோம். சி ஒன் சி டூ இரண்டு கமா நான்கு அப்படிங்கிறது வரிசையில் இருக்கிறதுனால இரண்டு பை இரண்டு வரிசை தான் நம்ம முதல்ல எடுக்க முடியும். இரண்டு பை இரண்டு, ஒன்று பை ஒன்றுன்னு நம்ம கொடுக்கலாம். முதல் இரண்டு வரி முதல் இரண்டு நிறைகளை எடுத்துக்கிறோம். அதனுடைய அணிக்கோவை மதிப்பு ஒன்று மூன்று மைனஸ் இரண்டு மைனஸ் ஆறு. சி ஒன் சி டூ இதனுடைய அணிக்கோவை மதிப்பு ஒன்று பெருக்கல் மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு, மூணு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறுன்னு வருது, ப்ளஸ் ஆறுன்னு கொடுப்போம். மதிப்பு ஜீரோ. அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இரண்டு அப்படிங்கிறது அணியின் தரமாக இந்த இடத்துல இருக்காது. இதை ஒன்று மட்டுமே வச்சு நம்ம சொல்ல முடியாது. அடுத்த பாசிபிலிட்டிஸ் எத்தனை இருக்குதோ, எத்தனை வாய்ப்புகள் இருக்குதோ அத்தனை இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணிக்கோவையுமே நம்ம செக் பண்ணணும். ஸோ அடுத்தது எதை செக் பண்ணுறோம்? சி ஒன்னையும் சி த்ரீயையும் எடுத்துக்கலாம். சி ஒன் என்ன இருக்குது? ஒன்று மூன்று. சி த்ரீ மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று.
இதனுடைய அணிக்கோவை மதிப்பு ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் மூணு, ஒன்று பெருக்கல் மைனஸ் மூணு மைனஸ் மூணுன்னு வருது, ப்ளஸ் மூணுன்னு கொடுக்கலாம், மதிப்பு ஜீரோ. அப்போ இந்த அணிக்கோவை மதிப்பு ஜீரோ. வேறு வாய்ப்பு என்ன இருக்குது? ஒன்று. சி ஒன்று சி ஃபோருக்கு எடுக்கிறோம். ஒன்று மூன்று ஜீரோ ஒன்று. சி ஒன் மற்றும் சி ஃபோர் எடுக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஜீரோ பெருக்கல் மூணு ஜீரோ. மதிப்பு ஒன்று மைனஸ் ஜீரோ ஒன்று. ஒன்றுங்கிறது not equal to ஜீரோவாக இருக்குது. இப்போ இரண்டு பை இரண்டு வரிசையுடைய ஏதாவது ஒரு அணிக்கோவை மதிப்பானது not equal to ஜீரோனால் கூட அணியின் தரம் என்னவா சொல்லிடலாம்? இரண்டு. Therefore row of A equal to இரண்டு. நான்காவது சப்டிவிஷனுக்கு வரோம். நான்காவது சப்டிவிஷன்லேயே கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுத்துக்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் இரண்டு மூன்று, இரண்டு நான்கு மைனஸ் ஆறு, ஐந்து ஒன்று மைனஸ் ஒன்று என்க. அணியின் தரம் எழுதிடலாம். கொடுக்கப்பட்டுள்ள அணியின் தரம் மூணு பை மூன்று. இது ஒரு சதுர அணியாக இருக்கு. அணியின் தரம் என்ன இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்னு எழுதிடுவோம். Row of A less than or equal to minimum of நிறை மற்றும் நிரல் ரெண்டுமே மூணு தான். அப்போ மதிப்பு மூன்று. ஒன்றா மூன்று வரலாம். அணியின் தரம் மூன்று இரண்டு ஒன்று ஜீரோ. இந்த மதிப்புகளில் ஏதாவது ஒன்று அணியின் தரமாக இருக்கலாம். முதல்ல மூணு பை மூணு வரிசையுடைய சதுர அணியை நம்ம செக் பண்ணுறோம். மூணு பை மூணு வரிசையுடைய சதுர அணிங்கிறப்ப ஒன்று மைனஸ் இரண்டு மூன்று, இரண்டு நான்கு மைனஸ் ஆறு, ஐந்து ஒன்று மைனஸ் ஒன்று. இதனுடைய மதிப்பு ஒன்று. ப்ராக்கெட்டில் முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடும். நாலு மைனஸ் ஆறு ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கிறோம். நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, ஒன்று பெருக்கல் மைனஸ் ஆறு மைனஸ் ஆறுன்னு வருது, ப்ளஸ் ஆறுன்னு கொடுக்கலாம். இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம். மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது, ப்ளஸ் ரெண்டுன்னு கொடுப்போம். அதனுடைய சிற்றணிக்கோவை மதிப்புங்கிறப்ப முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா இரண்டு மைனஸ் ஆறு ஐந்து மைனஸ் ஒன்று பெருக்குவோம். இரண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஐந்து பெருக்கல் மைனஸ் ஆறு மைனஸ் முப்பது ப்ளஸ் முப்பதுன்னு கொடுக்கலாம். அடுத்த எண் மூன்று இருக்குது. மூன்றோட சிற்றணிக்கோவை மதிப்பு முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, ஐந்து பெருக்கல் நாலு இருபது, ப்ளஸ் இருபதுக்கு மைனஸ் இருபதுன்னு கொடுக்கலாம். அப்போ ஒன்று இரண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் முப்பதுக்கு இருபத்தி எட்டு ப்ளஸ் மூன்று, இரண்டு மைனஸ் இருபது மதிப்பு மைனஸ் பதினெட்டு. இதை சுருக்கலாம். ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ஸு ஐம்பத்தி நாலு, ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு மைனஸ் ஐம்பத்தி நாலு மதிப்பு நாலு, not equal to zero. Therefore அணியின் தரம் row of A equal to மூன்று. அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷன் வரும். கொடுக்கப்பட்டுள்ள அணியை ஏன்னு எடுக்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஜீரோ ஒன்று இரண்டு ஒன்று ஜீரோ இரண்டு நான்கு மூன்று எட்டு ஒன்று ஜீரோ இரண்டு என்க. அணியின் தரம் என்னன்னு எடுத்து எழுதிடுவோம். அணியின் தரம் மூன்று வரி, மூன்று நிறைகள் நான்கு நிரல்கள், மூணு பை நாலு. ரோ ஆஃப் ஏ எப்படி இருக்கலாம்னா less than or equal to minimum of மூணு கமா நாலு. அணியின் நிறை மூன்று, நிரல் நான்கு. இதில் குறைந்தபட்ச மதிப்பு என்ன? மூன்று. அணியின் வரிசை மூன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம். இந்த மதிப்புகளில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். மூணு பை நாலுங்கிறது ஒரு சதுர அணி அல்ல. அப்போ இதில் இருந்து நம்ம குறைந்தபட்சம் எந்த சதுர அணி முதல்ல எடுக்கலாம்னா மூணு பை மூணு சதுர அணி எடுக்கலாம். இப்போ C one C two C three இந்த மூன்று நிறைகளையும் எடுத்துக்கலாம். ஜீரோ ஜீரோ எட்டு, அடுத்து ஒன்று இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஜீரோ. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு செக் பண்ணுவோம். ஜீரோ ஜீரோவோட சிற்றணிக்கோவைங்கிறப்ப முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு நாலு ஒன்று ஜீரோவை பெருக்குவோம். ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் நாலு ப்ளஸ் நாலுன்னு வருது, மைனஸ் நாலு. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம், மைனஸ் ஒன்று. அதனுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு ஜீரோ நாலு எட்டு ஜீரோ பெருக்கிட்டோம்னா ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, எட்டு பெருக்கல் நாலு முப்பத்தி ரெண்டு, ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு வருது, மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அடுத்த மதிப்பு ப்ளஸ் இரண்டு. இரண்டோட சிற்றணிக்கோவை ஜீரோ ரெண்டு எட்டு ஒன்று பெருக்கிட்டோம்னா ஜீரோ ப்ளஸ் பதினாறு வருது, மைனஸ் பதினாறு. சுருக்குவோம். ஜீரோ கூட எந்த மதிப்பு பெருக்கிறப்பையும் ஜீரோ தான். மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் பதினாறு முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த மூணு பை மூணோட சிற்றணிக்கோ இந்த அணிக்கோவை மதிப்பு ஜீரோன்னு வருது. பாசிபிளான அனைத்து சிற்றணிக்கு பாசிபிளான அனைத்து சதுரணியுமே எடுத்துப்போம். இப்போ C one C two C three எடுத்திருக்கிறோம். வேறு என்னென்ன மதிப்புகள்லாம் எடுக்கலாம்னா C one C two C one C three C four எடுக்கலாம், அல்லது C one C two C four எடுக்கலாம். இந்த மாதிரி மதிப்புகளை எடுத்து அதனுடைய மதிப்பும் ஜீரோவாக இருந்ததுன்னா அணியின் தரம் மூன்று அல்லன்னு சொல்லிட்டு அடுத்து இரண்டு பை இரண்டுக்கு வருவோம். இப்போ நம்ம ஒரு சிற்றணி கோவை தான் ஒரு சதுரணி தான் செக் பண்ணியிருக்கிறோம். மற்ற ஒன்று எடுத்துக்கிறோம், C one C three C four இந்த மூன்று நிரல்களையும் எடுத்துக்கிறோம். இப்போ ஜீரோ ஜீரோ எட்டு, சி த்ரீங்கிறது இரண்டு நான்கு ஜீரோ, அடுத்து ஒன்று மூன்று இரண்டு. இதை சுருக்குவோம். ஜீரோ நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ஜீரோ பெருக்கல் மூணு ஜீரோ மைனஸ் ஜீரோ. அடுத்த மதிப்பு ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்குது, மைனஸ் ரெண்டுன்னு கொடுப்போம். ஜீரோ பெருக்கல் ரெண்டு ஜீரோ, எட்டு பெருக்கல் மூணு இருபத்தி நாலு, ப்ளஸ் இருபத்தி நாலுக்கு மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, எட்டு பெருக்கல் நாலு முப்பத்தி ரெண்டு, ப்ளஸ் முப்பத்தி ரெண்டுக்கு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. மதிப்பு ஜீரோ கூட எந்த ஒன்று பெருக்கிறப்பையும் மதிப்பு ஜீரோ, மைனஸ் ரெண்டு மைனஸ் இருபத்தி நாலு பெருக்கிறப்ப நாற்பத்தி எட்டு ப்ளஸ் நாற்பத்தி எட்டு, ஒன்று பெருக்கல் மைனஸ் முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி எட்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறப்ப மதிப்பெண்ணே பதினாறு. பதினாறு என்பது பூஜ்ஜியமற்று இருக்கு, not equal to zero. பாசிபிளான ஏதாவது ஒரு சதுரணியின் மதிப்பாவது not equal to ஜீரோவாக இருந்தது அப்படின்னா, அணிக்கோவை மதிப்பாவது not equal to ஜீரோனா அந்த வரிசை தான் நமக்கு அணியின் தரம். இங்கே மூணு பை மூணு வரிசையுடைய சதுர அணியின் மதிப்பானது, அதாவது அணிக்கோவை மதிப்பானது not equal to ஜீரோன்னு இருக்கிறதுனால அணியின் தரம் மூன்று. Therefore row of A equal to மூன்று. Thank you.